SIVAGANGAI மாவட்டம் சிங்கம்புணரியில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு கடுமையான விரதமிருந்த பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் சித்தர் முத்து வடுகநாதருக்கு பால்குடம் எடுத்து வந்து வழிபாடு செய்தனர். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ரமணா வழங்க கேட்கலாம். ரமணா, சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு அங்குள்ள பக்தர்கள் என்ன மாதிரியான நேர்த்திக்கடன்களை செலுத்தி வருகின்றனர், விவரங்கள் என்ன?
ராஜலட்சுமி, சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி பகுதியில மிகவும் பிரசித்தி பெற்ற கோவில் சித்தர் முத்துவடுகநாதர் ஆலயமாகும். இந்த சித்த முத்துவடுகநாதர் நூத்தி எழுபது வருடங்களுக்கு முன்பு மக்களோட மக்களாக வாழ்ந்து மக்களின் சேவையை அறிந்து பல நலன்களை புரிந்தவர் ஆவார். மக்கள் முன்னிலையில் ஜீவ சமாதியை ஏற்றவர் சித்தர் முத்துவடுகநாதர் சுவாமி. இன்று சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு இன்று சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு சித்தர் முத்துவடுகநாதருக்கு இந்த பகுதி மக்கள் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் பால்குடம் எடுத்து வழிபாடுகள் செய்தனர். சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் தூரம் நடைபெற்ற இந்த பால்குட விழாவில் பெரும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தினர். மின் மோட்டார் மூலம் பால் அபிஷேகம் செய்யப்பட்ட காட்சி அனைவருக்கும் மிகுந்த பரவசத்தை ஏற்படுத்தியது. தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி ரமணா.